ஏலக்காய் மாலை சாத்தூர் பதினெட்டு தேவேந்திர வேளாளர் மகாசன சங்கத்துடைய தலைவர் அன்பு அண்ணாச்சி திரு ரவீந்திரநாத் தாகூர் அவர்கள் இப்பொழுது ஏலக்காய் மாலையை அமைச்சர் அவர்களுக்கு கைதுமா குலவருமா கைது குலவருங்க ஆரவாரம் பண்ணுங்க. அமைச்சர் அவர்களுக்கு பாரத ஸ்டேட் பேங்குடைய முன்னாள் மேலாளர் சடைமட்டியை சேர்ந்த திரு பாலகிருஷ்ணன் அவர்கள் அன்னார் அவர்களுக்கு வேளாண் மரபின் தமிழ் அடையாளம் என்ற ஒரு புத்தகத்தை வழங்குகிறார்கள். மாண்புமிகு அமைச்சர் அவர்களுக்கு மாண்புமிகு அமைச்சர் அவர்களுக்கு பாரத ஸ்டேட் பேங்குடைய முன்னாள் மேலாளர் திரு சடைமட்டி திரு பாலகிருஷ்ணன் அவர்கள் அன்னார் அவர்களுக்கு புத்தகத்தை வழங்கியுள்ளார்கள். ஐயா அப்படியே கொஞ்சம் பின்னாடி வாங்க சேர்த்துக்கு அமைச்சர் அவர்கள் அன்போடு அழைக்கப்படுகிறார்கள்.
மரியாதைக்குரிய பெரியவர்களே, தாய்மார்களே, விழா கமிட்டியை சார்ந்த தலைவர் உள்ளிட்ட பெரியவர்களே, உங்கள் அத்தனை பேருக்கும், ரவீந்திரநாத் தாகூர் உள்ளிட்ட அத்தனை பேருக்கும் என்னுடைய வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த ஐயா அவருடைய சிலை அமைப்பதற்கு நம்முடைய சமுதாய பெருமக்கள் எனக்கு வாய்ப்பளித்ததற்காக நான் என்னுடைய நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். ஐயா இமானுவேல் சேகரன் அவர்கள் சமுதாயம் முன்னேறுவதற்கும் சமுதாயம் எழுச்சி வருவதற்கும் இந்த சமுதாயத்திற்காக உயிர் விட்ட ஒரு தியாகி ஐயா இமானுவேல் சேகரன் அவர்கள். அவர் சிலையை திறக்கக்கூடிய வாய்ப்பு, அவர் சிலையை செய்து கொடுக்கக்கூடிய வாய்ப்பு, தேர்தல் நேரத்தில் நான் சொன்ன வாக்குறுதியை முடித்த வாய்ப்பு, இதெல்லாம் இன்றைக்கு ஒன்று சேர நடந்திருக்கிறது. அதற்காக என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொண்டு விழா கமிட்டியாருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொண்டு நன்றியோடு என்னுடைய முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்கள் ஐயா இமானுவேல் சேகரன் மீது மிகுந்த மரியாதை வைத்திருக்கிறார்கள். சமுதாயம் மேன்மை விடுவதற்காக பாடுபட்ட தலைவர் என்ற அந்த உணர்வு நம்முடைய முதலமைச்சர் அண்ணன் தளபதிக்கு இருக்கிறது என்பதை மட்டும் இந்த நேரத்தில் சொல்லி வாய்ப்புக்கு நன்றி சொல்லி நன்றியோடு அமர்கிறேன்.
அமைச்சர் அவர்களுக்கு
அக்டோபர் ஒன்பது அன்று தமிழக முதல்வர் மாண்புமிகு ஸ்டாலின் அவர்கள் கலந்து கொள்ள வாய்ப்பு இருக்கிறதா?
மக்கள் சார்பாக மரியாதைக்குரிய அமைச்சர் அவர்களுக்கு செந்தூர் சந்தன மாலை ஆகிய ஊர் பொதுமக்கள் சார்பாக அவர் அணிவிக்கப்படுகிறது. சுள்ளுவன்பட்டி ஊர் பொதுமக்கள் சார்பாக மாண்புமிகு அமைச்சர்களுக்கு செங்கோலும் சந்தன மாலையும் கிரீடமும் ஊர் பொதுமக்கள் சார்பாக அணிவிக்கப்பட்டுள்ளது. அண்ணார்களுக்கு எங்களது தேவேந்திர வேளாளர் மகாஜன சங்கத்தின் சார்பாக சுள்ளுவன்பட்டி ஊர் பொதுமக்களுக்கு நன்றி, நன்றி, நன்றி.